எல்லா இடத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணங்கள் சேர்க்கப்படுகிறது. சந்தோஷம். சிறுவர்கள், வாலிபர்கள், ஊரில் உள்ள நலன் விரும்பிகள், பள்ளிவாசல்கள், படித்தவர்கள், அனாதை பிள்ளைகள், அனாதை சிறார்கள், ஆண்கள், பெண்கள், ஏழைகள், எளியவர்கள், விதவைகள், வர்த்தகர்கள் அத்துணை பேரும் முழு இலங்கையிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணத்தில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்குரிய பூர்ண கூலியை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தரட்டும். வெள்ள நிவாரணத்தில் இந்த உறவுகளுக்கு மாத்திரம் உதவுவது நம்முடைய கடமைகள் அல்ல தோழர்களே. சிலருடைய வேதனைகளை சிலர் புரிந்து கொள்வதற்காக, அனுபவிப்பதற்காக அல்லாஹு தாலா சிலரோடு சிலரை அல்லாஹ் பிரிக்கவும் சக்தி உள்ளவன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பேசுகிற வசனம் சாதாரண வசனம் அல்ல தோழர்களே. அல்லாஹ் சக்தி உள்ளவன். உங்களுக்கு மேலால் அல்லாஹ்வுடைய தண்டனைகளை அனுப்புவதற்கும், நீங்கள் இருக்கிற போது உங்களுடைய கால்களுக்கு கீழால் அல்லாஹ்வுடைய தண்டனைகளை அனுப்புவதற்கும், உங்களை கோத்திரங்களாக அல்லது பிரிவுகளாக மாற்றி ஒருவருடைய வேதனையை மற்றவர் சுவைப்பதற்காகவும் அல்லாஹ் வேதனையை அனுப்புவதற்கு அல்லாஹ் சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் பேசுகிற இந்த வசனத்தில் நானும் நீங்களும் எப்படி நிம்மதியாக உறங்க முடியும்? நானும் நீங்களும் எப்படி நிம்மதியாக உண்ண முடியும்? நானும் நீங்களும் என்னுடைய உங்களுடைய மனைவிமார்கள் பிள்ளைகளோடு எப்படி சந்தோஷமாக சாப்பிட்டு உடுத்து உண்டு திரிந்து சந்தோஷம் மாத்திரம் இந்த உலகத்தில் அனுபவிக்க முடியும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எடுத்தும் சோதிப்பான். இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்தும் சோதிப்பான். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா கொடுத்ததை திரும்ப எடுத்தும் அல்லாஹு தாலா சோதிப்பான். அல்லாஹ் நன்மையை கொண்டும் சோதிப்பான், அல்லாஹ் தீமையை கொண்டும் சோதிப்பான். அல் அம்பியா 21வது அத்தியாயம் 35வது வசனம் அல்லாஹ் பேசுகிறான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை நிச்சயம் சுவித்தே ஆக வேண்டும். வலனபுலுவன்னக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா, உங்களை நாம் நலவை கொண்டும் கெடுதிகளை கொண்டும் நல்லதை கொண்டும் கெட்டதை கொண்டும் நிச்சயம் நாம் சோதிப்போம். வ இலைனா துர்ஜஊன், அதற்கு பிறகு நீங்கள் எங்களிடம்தான் கொண்டு வரப்படுவீர்கள். இந்த வசனம் என்பது சாதாரண வசனம் அல்ல. நாம் உங்களை நல்லதை கொண்டும் சோதிப்போம், நாம் உங்களை கெட்டதை கொண்டும் சோதிப்போம். வ இலைனா துர்ஜஊன், நீங்கள் நல்ல பக்கம் சோதிக்கப்பட்டாலும் கெட்ட பக்கம் சோதிக்கப்பட்டாலும் நீங்கள் கொண்டு வரப்படுவதெல்லாம் எங்களிடம்தான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுவதை நானும் நீங்களும் பார்க்கிறோம்.
இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பிறகுதான் லேசி இருக்கிறது. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக சிரமத்துக்கு பிறகுதான் அந்த இன்பகரமான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுவதை பார்க்கிறோம். மரணித்து போன உறவுகள், இந்த உலகத்தில் சோதனை என்பது இரண்டு அடிப்படையில் வரும். ஒன்று, அது அல்லாஹ்வுடைய அழிவாக இருக்கும், அல்லது அல்லாஹ்வுடைய சோதனையாக இருக்கும். நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இலங்கை திருநாட்டில், முழு இலங்கை திருநாட்டிலும் மரணித்து போன அந்த ஈமானிய உறவுகளுக்கு அல்லாஹ் இது ஒரு சோதனையாகவே ஆக்கட்டும், அல்லாஹ் தண்டனையாக ஆக்கிவிடக் கூடாது. அல்லாஹு தாலா மரணித்து போன உறவுகளை எல்லாம் அல்லாஹ் மறுமையிலே அல்லாஹு தாலா சுஹதாக்களோடு அல்லாஹு தாலா ஒன்று சேர்க்கட்டும் என்று நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 652வது செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. இஸ்லாமிய மார்க்கம் சாதாரண மார்க்கம் அல்ல. இறைவன் இரக்கம் உள்ளவன், கூலிகளை அள்ளி கொடுப்பதில் அவனை விடவும் இந்த உலகத்தில் மிக விசாலமானவன், மறுமையில் மிக விசாலமானவன் யாருமே கிடையாது. அந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பைனமா ரஜுலுன் யம்ஷி பி தரீகின், ஒரு மனிதன் தொழுவதற்காக ஒரு பாதையால் வருகிறான், தொழுவதற்காக ஒரு பாதையால் வருகிறான். வஜத ஹுஸ்ன ஷௌகின் அல தரீகி ஃபஅഖரஹு, தொழுவதற்காக ஒரு பாதையால் வருகிற போது அந்த பாதையிலே மக்களுக்கு தொல்லை கொடுக்குகிற ஒரு மரத்தை காணுகிறான், அல்லது ஏதாவது ஒரு துண்டு துணிகளை அல்லது நோவினை தருகிற முட்களை அவன் பார்க்கிறான். அதை எடுத்து வெளியிலே போடுகிற போது அந்த நேரத்தில் அவனுடைய தொழுகையுடைய நேரம் பிந்திவிட்டது. தொழுவதற்காக வருகிறான், வருகிற வழியில் மக்களுக்கு தொல்லை கொடுக்கிற ஒரு பொருளை காண்கிறான். அதை எடுத்து கொஞ்சம் ஓரமாக மக்களுக்கு இலவுபடுத்தி கொடுக்கிறான். அதை செய்கிற நேரம் அவனுடைய தொழுகை நேரம் பிந்திவிட்டது. அல்லாஹ் அக்பர். அதை பார்த்த ரப்புல் ஆலமீன் ஃபஷக்கர அல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். ஃபகஃபர லஹ், அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் தோழர்களே. இரவு நேரங்களில் காலையில் எழும்பலாம் என்ற எண்ணத்தோடும் ஆர்வத்தோடும் உறங்கிக் கொண்டிருந்த ஈமானிய உறவுகள், சிறு பிள்ளைகள், தாய் தந்தை, மனைவிமார்கள், உறவுகள், சகோதரிகள், அல்லாஹு தஆலா நிச்சயமாக மறுமையில் அவர்களுக்கு நலவை கொடுப்பான் என்று நானும் நீங்களும் ஆதரவு வைக்கிறேன்.
காரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல் கரீகு ஷஹீதுன் வஸாஹிபுல் ஹத்மி ஷஹீதுன். இந்த பூமியில் நீர்களில் முழுகி நீர்களில் தாண்டி மரணிக்கிறவர்கள் இந்த உம்மத்துடைய ஷஹீதுகள் என்றார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரப், இந்த வெள்ளத்தில் மரணித்து போன அத்துணை ஈமானிய உறவுகளையும் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து மறுமையில் யா அல்லாஹ் அவர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஷாஹிபுல் ஹத்மி, இந்த பேர் அனர்த்தம் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு மரணித்து போனவர்கள் இந்த உம்மத்தின் ஷஹீதுகள் என்றார்கள். யா அல்லாஹ், இந்த பூமி அதிர்ச்சிக்குள், மலைச்சரிவுகளுக்குள், இந்த மலைக்குன்றுக்குள், வீடுகளுக்குள் இடிந்து போய் மரணித்து போன இந்த இலங்கை திருநாட்டிலும் முழு உலகத்திலும் மரணித்து போன ஈமானிய உறவுகளை யா அல்லாஹ் உன்னுடைய ஷஹீதுகளாக நீ ஆக்கி விடுவாயாக என்ற பிரார்த்தனையை நானும் நீங்களும் செய்ய வேண்டிய கடமையும் தேவையும் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, இது இவ்வளவும் இலங்கை திருநாட்டில் நானும் நீங்களும் கேட்ட, பார்த்த, கண்ணால் பார்த்த, வீடியோக்களில் பார்த்த விஷயங்கள் இவ்வளவு. அடுத்த கட்டம், இந்த அழிவுகளுக்கு அப்பால் நமது கடமைகள் என்ன, நமது பொறுப்புகள் என்ன, நமக்கு இந்த அழிவுகள் உணர்த்துவது என்ன, நாம் எப்படி இருக்கிறோம், இதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டியது என்பது மிக பிரதானமான ஒரு விஷயம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நடந்தது அல்லாஹுடைய ஏற்பாடு, நடக்க இருப்பதும் அல்லாஹுடைய ஏற்பாடு. அல்லாஹு தாலா இந்த வெள்ளத்தில் சில மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அழித்திருக்கிறான், சோதனை. சில மக்களுடைய உயிர்களை எல்லாம் எடுத்திருக்கிறான், சோதனை. சில மக்களுடைய வீடு வாசல்கள் தரைமட்டமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, தாங்க முடியவில்லை, சோதனை. அதற்கெல்லாம் அல்லாஹ் சுவர்க்கத்தை எல்லாம் கூலியாக கொடுக்கட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நடிகார்களே, நம்முடைய கடமைகள் என்ன? வெள்ளம் வருகிறது, புயல் அடிக்கிறது, சூறாவளி சுழல்கிறது, மீண்டும் மண் சரிவு வர பார்க்கிறது. இலங்கை திருநாட்டில் மீண்டும் ஒரு பாரிய அனர்த்தத்தை இலங்கை சந்திக்க இருக்கிறது என்ற செய்திகள் கேட்டும் இன்னுமா நம்முடைய உள்ளங்கள் மாறவில்லை? நம்முடைய பாவத்திலிருந்து இன்னுமா நாம் மீளவில்லை?
இன்னுமா நாம் பள்ளியோடு தொடர்புள்ள மக்களாக மாறவில்லை? இன்னுமா நாம் குர்ஆனோடும் சுன்னாவோடும் நெருக்கமான மனிதர்களாக மாறவில்லை? இன்னுமா நாம் வஞ்சகங்களையும் குரோதங்களையும் பொறாமைகளையும் பழி தீர்க்கிற கெட்ட குணங்களில் இருந்தும் நாம் விடுபட எங்களால் முடியாமல் இருக்கிறது? யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கைகள் Tawbah வோடு சேர்ந்த வாழ்க்கையாக இருக்கிறதா? காலை மாலை திக்ரோடு இணைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? வாழ்க்கையில் காலையிலும் மாலையிலும் அல் குர்ஆனை ஓதுகிற உறவுகளாக மாறிவிட்டோமா? பகைகள் மறந்து பாசங்கள் மலருகிற உறவுகளாக மாறிவிட்டோமா? அல்லாஹ் சொத்துக்களை பாதுகாத்திருக்கிறானே, ஊர்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, விவசாய நிலங்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, எங்களுடைய கடைகளை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, அந்த அல்லாஹுக்கு நானும் நீங்களும் செய்கின்ற நன்றி கடன் என்ன தோழர்களே? நன்றி கடன் என்ன? எல்லா இடத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணங்கள் சேர்க்கப்படுகிறது, சேர்க்கப்படுகிறது. சந்தோஷம். சிறுவர்கள், வாலிபர்கள், ஊரில் உள்ள நலன் விரும்பிகள், பள்ளிவாசல்கள், படித்தவர்கள், அனாதை பிள்ளைகள், அனாதை சிறார்கள், ஆண்கள், பெண்கள், ஏழைகள், எளியவர்கள், விதவைகள், வர்த்தகர்கள் அத்துணை பேரும் முழு இலங்கையிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணத்தில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்குரிய பூர்ண கூலியை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா தரட்டும்.